அனைவருக்கும் வணக்கம். சளியை போக்கும் மிளகு ரசம். இது ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு. நம்மளோட பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கு இல்லை காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு சொன்னால் உடனே நம்மளுக்கு ஒரு மிளகு ரசத்தை வச்சு கொடுப்பாங்க. நம்மளோட சளி பாதியாக கம்மியாயிரும். அந்த மாதிரி சின்ன சின்ன வைத்தியங்கள், கை வைத்தியங்கள்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. இருந்தாலும் நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், சளி அப்படின்னோடனே உடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு மாத்திரையோ வாங்கி போடாமல் முதல்ல இந்த மிளகு ரசத்தை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மேற்கொண்டு நம்ம வந்துட்டு நம்மளோட ஆரோக்கியத்திற்காக ஒரு மருத்துவரை போய் பார்க்குறதோ இல்லை மாத்திரைகள் வாங்கி போடுறதோ அதை அடுத்த ஸ்டெப்பாக வச்சுக்கணும். எப்படி இந்த மிளகு ரசத்தை பண்ணுறது? தேவையான பொருட்கள்: புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, வறுத்து அரைப்பதற்கு மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு 1, வரமிளகாய் 1, துவரம் பருப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். தாளிப்பதற்கு நெய் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, வரமிளகாய் 2. இதில் பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், வரமிளகாய், பூண்டு இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு காரத்தை கொடுக்கக்கூடியது. எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் காரமாக வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த காரம் உள்ளார சாப்பிட சாப்பிட நம்ம கண்ணுலேருந்தும் வாயிலிருந்தும் மூக்குலேருந்தும் தண்ணி வந்து தானாக வெளியேறிடும். அப்போ நம்மளோட உடலில் கோத்திருக்கக்கூடிய நீர், அந்த சளியானது நாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளாரமே இந்த மாதிரி வெளியில் வெளிப்படும் போது நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். செய்முறையை பார்ப்போம். முதல்ல வாணல் அடுப்பில் வச்சு அதில் இந்த வறுத்து அரைப்பதற்கு கொடுத்துள்ள பொருட்களை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து இறக்கி குளிர வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா புளியை ஒரு கப்பு நீர் ஊற்றி சாறு எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா அதில் அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம், அதாவது சிம்மிலேயே வச்சு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றத்தையும் சேர்க்கணும். அதே சமயம் மற்றொரு அடுப்பில் ஒரு சின்ன வாணலை வச்சு அதில் நெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் இந்த தாளிப்பதற்கு கொடுத்துள்ள பொருட்கள் அத்தனையும் சேர்த்து தாளித்து, இந்த தாளித்த வச்சுற பொருட்கள் அத்தனையுமே இந்த கொதிச்சிட்ருக்கிற ரசத்தில் ஊற்றி நல்ல ஒரு கொதி வந்த பிறகு அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழையை தூவி நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான மிளகு ரசம் ரெடி ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம துவரம் பருப்பு சேர்த்துருக்கோம்.
அதனால் ஒரு பருப்பு ரசம் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். இல்லை இப்போ நீங்கள் வந்துட்டு பொடி செஞ்சுருக்கீங்க, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு சாம்பார் வைக்கும்போது அதிலிருந்து கொஞ்சம் வேக வச்ச பருப்பை கூட எடுத்துக்கலாம். இல்லை வேக வச்ச பருப்பு தண்ணியில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த ரசம் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வறுத்து பொடி செஞ்சு அதை ரசத்தை வந்து நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். அப்போ அந்த பொடியில் இருக்கிற அத்தனை சாருமே அந்த புளி தண்ணியில் இறங்கி அந்த ரசத்துக்குரிய காட்டம் அத்தனையுமே, அந்த மிளகுக்குரிய அந்த காட்டம், பூண்டு, ஜீரகம் எல்லாத்தோடைய காட்டமும் அந்த ரசத்தில் இறங்கி கொஞ்சம் உரப்பு தூக்கலாகவே இருக்கும். இதை கண்டிப்பாக நம்ம வந்துட்டு உடம்பு சரியில்லை, வாய்க்கு நல்லா இல்லை, எதையாச்சும் ஒன்று சாப்பிட்ணுன்னு தேடும்போது இந்த ரசத்தை வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடல் பாதி குணமாகும். மேலும் விவரம் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.